கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். துன்மார்க்கர் பெருகினால் பாவமும் பெருகும், நீதிமான்களோ அவர்கள் விழுவதை காண்பார்கள். இந்த உலகத்திலே துன்மார்க்கர்கள் பெருக பெருக பாவமும் பெருகி கொண்டிருக்கிறது. குடியினாலே பாவம், உபச்சார காரியங்களினாலே பாவம், துன்மார்க்க பழக்க வழக்கத்தினாலே பாவம், இப்படி பாவம் பல வகைகளிலே பெருகி கொண்டிருக்கிறது. உலக அளவிலே எந்த நாட்டிலே துன்மார்க்கர் பெருகுகிறார்களோ அங்கே பாவமும் பெருகும். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, நீதிமான்கள் துன்மார்க்கர் விழுவதை காண்பார்கள். துன்மார்க்கர்கள் பெருகலாம், துன்மார்க்கர் பெருக்கமடையலாம், ஆனால் நீதிமான்கள் கொஞ்ச பேராய் இருந்தாலும் துன்மார்க்கர் விழுவதை காண்பார்கள். துன்மார்க்கரை காட்டிலும் நீதிமான்கள் நீடித்து வாழ்வார்கள். நீதிமான்களாய் வாழுங்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருந்தாலும் அந்த துன்பங்களிலிருந்து ஆண்டவர் விடுதலை தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். துன்மார்க்கர் பெருகுகிற பொழுது பாவமும் பெருகும். ஆனால் நீதிமான்கள் துன்மார்க்கர் பெருகினாலும் அவர்கள் விழுவதை காண்பார்கள். நீதிமானாய் வாழுங்கள். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. கர்த்தர் நீதியை விரும்புகிறார். கர்த்தர் நீதி உள்ளவர். நீதியாய் வாழுங்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.